இப்போ சின்னது இங்கே ஹோட்டலம்மா அப்படியே thank <laughs> you திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்ல வந்து இருக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு டிரைவரா இருந்தேன் மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தேன் மைத்திரி ஆட்சி சேர்ந்தவங்க வந்து மாசம் வந்து ஒரு ஐம்பத்தி ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு என்னுடைய வாழ்வாதாரம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு சரிங்களா என்ன மாதிரி ஐம்பது லட்சம் குடும்பங்கள் வந்து அந்த வாழ்வாதாரத்தை பொழச்சிட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட ஒரு நல்ல கம்பெனி வந்து பார்த்தோன்னா கம்பெனி கட்டாயப்படுத்தி யாரும் சேர்க்கல எங்களோட விருப்பத்தினால்தான் நாங்க சேர்ந்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்கும் ஒரு ஐம்பது லட்சம் குடும்பம் இன்னைக்கு இதனால வாழ்ந்துட்டு இருக்கு எல்லாருமே நல்லா இருக்கும் இது யாரும் ஒரே ஒரு நபர் கூட பாதிக்கப்படல சரிங்களா இப்படியே பட்ட ஒரு கம்பெனி வந்து பார்த்தோன்னா ஒரு பொய் பொய்யான கம்பெனி மோசடி கம்பெனி சொல்லிட்டு வரும் பொது நாளக்க ஓரளவுக்கு போட்டு கம்பெனி வந்து பார்த்தோன்னா மூட பார்க்குறாங்க அதனால பார்த்தோன்னா எங்களுக்கு இந்த கம்பெனி வேணும் இந்த கம்பெனி வந்து எங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கு இது விளம்பரம் ஆ விளம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுறது ப்ராடக்ட் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்றது மூலியமாக வந்து எங்களுக்கு ஒரு வருமானத்தை தராங்க சரிங்களா ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா லக்னோ இதில் வந்து ஏ ஏழ்நூறு பிரான்ச்சஸ் இருக்குது இப்போவே இன்னும் நிறைய இருக்குது வீட்டுக்கு தேவையான பொருள எல்லாமே இருக்குது சோப்பு சீப்பு எல்லா விதமான இதுவும் இருக்கு அத வாங்குறது மூலியமாவும் எங்களுக்கு ஒரு வருமானம் வருது மத்தபடி வேற வந்து எந்த ஒரு இதுல போர்ஜரியும் பண்ணி இல்ல சரிங்களா இது இப்ப வந்து இது வந்து கரெக்டா போயிட்டு இருக்கு தேவையில்லாம வந்து தனிநபர் வந்து ஒருத்தரை கேஸ போட்டு நிறுத்துன இவ்வளவு பேரோட மக்களோட வாழ்வாதாரம் கெடுது இன்வெஸ்ட் எவ்வளவு நான் இன்வெஸ்ட்லாம் பண்ணல சார் இன்வெஸ்ட்லாம் நான் பண்ணல என்ன யாரும் இன்வெஸ்ட் பண்ண சொல்லல

இது வந்து பாத்தீங்கன்னா பொதுநாள் வழக்கு போட்டிருக்காங்க மைவீத் மேல அது வந்து ஒருத்தர் போடுறாருன்னும் போது ஏற்கனவே வந்து அதுக்கான எல்லாம் என்னன்னா எந்த அதிகாரியும் ஆபீஸ்ல வந்து அதுக்கு எல்லா தகவலும் கேட்டதுக்கு எல்லாமே எம்டி கொடுத்திருக்காரு அந்த தகவல் கொடுத்து இந்த மாதிரி எந்த ஒரு இதுமே பண்ணாம எந்த ஒரு கம்யூனிகேஷனும் பண்ணாம பொதுநல வழக்கு போட்டதுனால நாங்க வந்து எல்லாரும் நிக்கிறோம். நாங்க இவ்வளவு பேர் கேறோம்ன்றத பொது காமிக்கிறோம். இந்த வழக்கு போட்டதுனால உங்களுக்கு ஏதோ பேர் படுது நமக்கு. ஆமா பாதி பேர் பாதி எல்லாரும் வாடகை போச்சுங்க நாங்க இவ்வளவு பேர் இருக்கிறோம் 50 லட்சம் பேர் இருக்கிறோம் அதுல. 50 லட்சத்தோட வாழ்க்கை வந்து இനിക്ക് வந்து ஒரு இட்லி கடை வெச்சினவ ஒரு செருப்பு தேச்சிருந்தவன் ஒரு புளி வேலை சேர்ந்த மேஸ்திரி வேலை செஞ்சவங்க இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு நல்ல குளிச்சுட்டு துணி போட்டு ஒரு கோட் போச்சு போட்டு வர அளவுக்கு இந்த மைவத்திற்கு நிறுவனம் வந்து எங்க பாத்து அப்படி திருப்பி நாங்க அடிப்படைக்கே வசதியே இல்லாம

நான் வந்து அவினாசி திருப்பூர் மாவட்டம் நம்ம ஐபி த்ரீ அரசு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜாயின் பண்ணி உள்ள வந்துட்டேன் அப்ப இருந்து மெம்பர் ஆகிறேன் மாசம் மாசம் இன்கம் இன்னும் ஒரு தருவா கூட பிடிச்சது இல்லை நல்லாதான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க எங்களோட வாழ்வாதாரமே மைவி தெரியாது தானுங்க இது வந்ததுக்கு தான் எல்லா வாழ்க்கை எல்லாத்த வாழ்க்கையிலயுமே சிரமம் இல்லாம போயிட்டு இருக்குது எங்களுக்கு வந்து எங்க வளர்ச்சி தடுக்கிறதுக்காக ஒரு சில நபருக்கு வந்து பொய் புகார் கொடுத்து சொல்ல அரெஸ்ட் பண்ண பொய் கொடுத்துருக்குறாங்க கம்பெனி பற்றி எங்கள் கம்பெனி வந்து நாங்கள் தப்பான கம்பெனி கிடையாது நல்லா தான் போயிட்டு இருக்குது பொதுமக்கள் வந்து யாருமே இதுவரைக்கும் வந்து எங்களுக்கு அமௌண்ட் வலியன் வந்து இது எந்த கம்பெனியுமே நாங்கள் யாரும் பண்ணலை நல்லா தாங்க போயிட்டு இருக்குது எங்களுக்கு வந்து கலெக்டர் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கணும்னா இந்த பொய் புகாரை வந்து வாபஸ் வாங்கணும் இந்த மாதிரி நிறுவனத்துக்குள்ள வந்து அடுத்தவங்க வந்து உனக்கு பொய் புகார் கொடுக்க கூடாது எங்களுக்கு வேண்டுகோளுக்காக தான் சார் நாங்கள் இவ்வளவு பேரு கூடி இருக்கிறோம் புகார் வந்து தப்பான நோக்கத்தோட சார் எப்படின்னா பொதுமக்களுக்கு வந்து பணம் கொடுக்காத மாதிரி ஏமாத்துறாங்க சார் ஒவ்வொருத்தருக்குமே நாங்க விளம்பரம் தான் காசு எடுத்துட்டு இருக்கோம் ஒவ்வொருத்தருக்குமே அமௌண்ட் வந்து செட்டில் தான் இருக்குது யாருக்குமே இது வரைக்கும் பைசா பாய்க்கலாம பொருள்கள் நிறைய பொருள் இருக்குதுங்க சார் உடம்பு ஹெல்த்தியானது வீட்டு வீட்டு பொருள்கள் ஹெல்த்தான ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது எங்களுக்கு வந்து போய் புகார் கொடுத்துருக்காங்க சார் பொதுமக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு நாங்களாம் ஏமாற படம் இல்லை ஏமாரம் அப்படி ஒன்றும் கிடையாதுங்க சார் அங்கே யாருமே பொதுமக்கள் வந்து எங்களுக்கு அமௌண்ட் நாங்க வந்து புகார் யாருகிட்டயுமே சொல்லல எங்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது நாங்க இந்த மாதிரி இப்போ எங்களுக்கு அமௌண்ட் சார் நாங்கள் புகார் கொடுத்துருப்போம் எங்களுக்கு ப்ராப்பராக வந்துட்டு தான் சார் இப்போ மார்க்கெட்டிங் டெவெலப் ஆயிட்டு இருக்குது இந்த வளர்ச்சி தடுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து கோயம்புத்தூர்ல வந்துதான் புகார் கொடுத்துருக்குறாங்க புகார் கொடுத்துருக்குறாங்க

புகார் போராட்டம் பண்ணல சார் நாங்க போராட்டம் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஓடிருங்க இதுல யாரும் இன்வால்வ் ஆகாதீங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி இல்லீங்களே